முதல் வணக்கம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ஒரு முக்கியமான கீரைகளை பற்றி. ஒரு கீரை ரெண்டு கீரை இல்லை, ஒரு அஞ்சுக்கு மேற்பட்ட கீரைகளை பற்றி பார்க்க போகிறோங்க. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கீரைகள்லாம் பயன்படுத்த முடியுமா அப்படின்னு பல பேருக்கு தெரியாதுங்க. இந்த கீரையெல்லாம் சமைக்கவே முடியாதுன்னு அப்படின்னு தூக்கி போட்டுருவாங்க. ஆனால் ஏகப்பட்ட சத்துக்கள் நிறைந்து கிடக்குங்க இந்த கீரையில். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே க்ரோ பேக்கில் நம்ம பயன்படுத்தக்கூடிய ஆர்கானிக்கான உரங்கள் உரங்கள்னால நிறைய வந்து பார்த்திங்கன்னா கீரைகள் முளைக்குங்க. பார்த்திங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். இதிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து வகையான கீரை முளைச்சிருக்கும். நான் விதையே போடலை, விதையே போடாமல் ஆல்ரெடி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிற ஆர்கானிக்கான ஃபார்மான நிறைய வந்து பார்த்திங்கன்னா அதுவே முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா காணாங்கோழைன்னு சொல்லுவாங்க, காணா வாழை அப்படின்னு சொல்லுவாங்க. பல பேருக்கு வந்து இந்த கீரை இருக்குங்க. பல பேர் வந்து இந்த கீரைக்கு இருக்குங்க. இதோட பூக்கள் அழகாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இதே மாதிரி தான் பூக்கும். இந்த கீரையை வந்து பார்த்திங்கன்னா சமையலுக்கு நம்ம பயன்படுத்தலாங்க. நம்ம வந்து இந்த கீரையை அப்படியே பறித்து பருப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்லாம். இது வந்து காணாங்கோழைங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா பசலைக்கீரை இருக்குது பாருங்கள். இது வந்து சிலோன் பசலைன்னு சொல்லுவாங்க. இந்த கீரை இந்த கீரை அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா பருப்பு கீரைங்க. இங்கே பாருங்கள், குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள் பருப்பு கீரை. ஒரே க்ரோ பேக்கில் எத்தனை வகையான கீரைகள் முளைச்சிருக்கு பாருங்கள். இது வந்து பருப்பு கீரை. பருப்பு கீரையில் இங்கே கூட விதைகள் இருக்குது. குட்டி குட்டியாக இருக்குங்க அந்த விதைகள், கண்ணுக்கே தெரியாது. இந்த பருப்பு கீரைகள் விதைகள் வந்து கீரை விதையோட குட்டியாக இருக்குங்க. இங்கே பாருங்களேன், எவ்வளோ குட்டியாக இருக்குது பாருங்கள். இது வந்து பருப்பு கீரைகளோட விதைகளுங்க. இந்த கீரைகள் எங்கெங்கெல்லாம் விழுதோ அங்கங்கெல்லாம் இந்த பருப்பு கீரை முளைச்சிருங்க. என்ன ஆச்சரியம்னா, ஒரு வாட்டி நம்ம கீரை வளர்க்க ஆரம்பித்தாலே போதும், நம்ம மாடித்தோட்டம் முழுக்க அந்த கீரைகள் வந்துக்கிட்டே இருக்குங்க. இது வந்து பருப்பு கீரைங்க. இந்த பருப்பு கீரை இருக்குது, காணாங்கோழை இருக்குது, அதுக்கப்புறம் பசலை கீரை. இங்கே பாருங்கள், இது வந்து பசலை கீரை. இது வந்து பசலை கீரையா. அதுக்கப்புறம் இதுலேயே மணத்தக்காளி கீரையும் இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து மணத்தக்காளி கீரைங்க. அதாவது ஒரு க்ரோ பேக் இருந்தாலே போதும், இத்தனை கீரைகள் வந்து முளைக்குது பாருங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம போட்டு முளைக்கல, நம்ம மண்ணை நிரப்பி வச்சோம், அதுவே முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பாருங்கள், இது வந்து மணத்தக்காளி கீரை. இது வந்து வாய் புண்ணு. இப்போ வந்து வாயில் புண்ணுலாம் வந்துச்சுன்னா இதை பறித்து பச்சையாகவே சாப்பிட்லாம். என்ன ஒன்றுனா கசக்கும், சரிங்களா, கசக்கும். ஆனால் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா குளிர்ச்சியை தரக்கூடியதுங்க. இந்த கீரைகள் எல்லாமே தனித்தனியாக சாப்பிடாம ஒரு மிக்சடு கீரையாக சமைச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த கீரை நான் அப்படியே சாப்பிட்ருவேன். மணத்தக்காளி கீரை அப்படியே சாப்பிடலாம். காலைல தண்ணி அடித்து நல்லா வாஷ் பண்ணி வச்சாச்சு, அதனால் நம்ம அப்படியே பறித்து சாப்பிட்டுட்டே இருக்கலாம். இதில் வந்து இப்போ இயற்கை இந்த கீரைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி தாக்குதல் வருங்க. இங்கே பாருங்கள், நிறையவே பூச்சி தாக்குதல் வரும். அதாவது இயற்கையாக முளையக்கூடிய கீரைகளுக்கும் நம்மளுடைய நார்மல் கீரைகளுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அந்த கீரைகளை பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்கும். இந்த இந்த கீரைகள்னால பாதிப்பு வந்து பார்த்திங்கன்னா நிறையவே மற்ற கீரைகளுக்கும் வர ஆரம்பிக்கும். அதனால சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இதை பிடுங்கி போட்டுருவாங்க. இதை வந்து நான் தனியாகவே விட்டுட்டேன். இந்த கீரைகளுக்கு இந்த கீரையை கலப்பு கீரையாக பறிச்சிக்கலாம் அப்படின்ட்டு தனியாக விட்டுட்டேன். இப்போ இந்த கலப்பு கீரைகளை நம்ம பறிச்சிக்கலாங்க. இதே மாதிரி நம்ம பறிச்சுட்டு சமைக்கும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்களேன். இந்த மாதிரி கலப்பாக வரக்கூடிய இந்த, ஆனால் மாற்றி சமைச்சிடாதீங்க, கீரைகளை பார்த்துங்க, கீரையோட அமைப்பையும் பார்த்துங்க. ஏன்னா மாற்றி சமைச்சிட்டிங்க அப்படின்னா வயிற்றுப்போக்கு ஏற்படும். அதனால் பார்த்து எந்தெந்த கீரையை சமைக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு சமைங்க. இது வந்து காணாங்கோழைன்னு சொல்லுவாங்க, காணா வாழைன்னு சொல்லுவாங்க. அந்த கீரையை நம்ம பறிச்சிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா பசலைக்கீரைங்க. இது வந்து பசலைக்கீரையை பறிச்சுக்கிறோம். கூடவே வந்து பார்த்திங்கன்னா மணத்தக்காளி கீரை. இது வந்து மணத்தக்காளி கீரை. இங்கே பாருங்க, மணத்தக்காளி கீரை. இது கூடவே நீங்கள் வந்து முருங்கைக்கீரையும் சேர்த்துக்கலாங்க. அதில் என்னென்ன கீரை இருக்கோ அத்தனை கீரையும் நம்ம சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன கீரை இருக்கோ அத்தனையும் நம்ம பறிச்சுக்க போகிறோம். பாருங்கள், இது வந்து காணாங்கோழை, இது வந்து பசலைக்கீரை, எல்லாமே நம்ம உடச்சி எடுத்துக்கிறேன். ஒரே க்ரோ பேக்கில் தாங்க வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் கிராஸ் டுவெல் இந்த க்ரோ பேக்கில் வச்சுருக்கோம். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஜியோ ஃபேப்ரிக் க்ரோ பேக்னு சொல்லுவாங்க, அதில் தான் வச்சுருக்கோம். சூப்பராகவே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கீரைகள் வந்து ரெகுலராக நம்ம மாடி தோட்டத்துலேருந்து கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. இது எல்லாமே பறித்து ஒரு கலப்பு கீரையை நம்ம சமையல் பண்ணும்போது குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்குங்க. எல்லா சத்துக்களும் நம்மளுக்கு எப்படி நம்ம வந்து <clears throat> நம்மளுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வைட்டமின் டேப்லெட்டும் கொடுப்பாங்க. ஸோ அது மாதிரி எல்லாமே மிக்சடான ஒரு டேப்லெட்டாக எடுக்காமல் இதை மாதிரி ஒரு கீரையாக நம்ம எடுத்துக்கிட்டும் போது எந்த நோய்களும் வராதுங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா எல்லா சத்துக்களும் இதில் இருக்கும். கலப்பு கீரையாக நீங்கள் எடுக்கும்போது எல்லா சத்துக்களும் சேர்ந்து நம்மளுக்கு ஒரே இடத்துல கிடைச்சிரும், ஒரே சமையலில் கிடைச்சிரும். அதான் மெயின். இங்கே பாருங்கள், இப்போ இதன் பறித்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். ஒரு மாடி தோட்டம் வைக்கிறதுனால எவ்வளோ இயற்கையாக அங்கே பாருங்கள், எவ்வளோ பசுமையாக ஒரு கீரைகளை, இந்த கீரைகள் இங்கே எவ்வளோ காசு கொடுத்தாலும் வாங்க முடியாதுங்க. அதான் ஒன்று. இப்போ நான் காசு கொடுக்குறேன், நம்மள்ட்ட காசு இருக்குது, வாங்க முடியும் அப்படின்னா இதை வாங்கவே முடியாது. ஒரு அருமையான கீரை, மிக்சடு கீரையாக நம்ம எங்கேயுமே கிடைக்காது இந்த கீரை. இந்த கீரையை நம்ம மாடி தோட்டத்தில் நம்ம நார்மலாக இந்த நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இந்த கவு மேனூர்லாம் இருக்குல்ல, அந்த மேனூரை யூஸ் பண்ணும் போதே நம்மளுக்கு இதெல்லாம் வளரும். அதுமாதிரி வேறு செடியில் வளர்ந்தா கூட அதை ப பிடுங்கிட்டு வந்து ஒரு செடியில் நீங்கள் வச்சா கூட அது கலப்பு கீரையாக வளர்ந்துக்கிட்டு இருக்கும். அதை நம்ம பறித்து சமையலுக்கு பயன்படுத்தலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நான் பறிச்சிட்டேங்க. இப்போ பறிச்சதுக்கு அப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா திரும்பி முளைக்க ஆரம்பிக்கும். ஒரு வாரம் கழிச்சு திரும்பி நம்ம சமையலுக்கு எடுத்துக்கலாம். இப்போ நான் இதில் வந்து எல்லாத்தையும் பறிச்சிட்டேன். இதில் வந்து ஒரு ஐந்து விதமான கீரையை நான் பறிச்சிருக்கேன். இது கலப்பு கீரையை நம்ம சமைக்க போகிறோம். இது கூடவே வேறு நம்மள்கிட்ட பசலைக்கீரை இருக்கும், முருங்கைக்கீரை இருக்கும், எல்லாத்தையும் வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ நம்ம கொஞ்சம் முருங்கைக்கீரையை நம்ம பறிச்சுக்கலாம் வாங்க. இது வந்து பருப்பு கீரையோட விதைங்க. கடுகை விட சிறுசாக இருக்கும், கீரை விதையை விட சிறுசாக இருக்கும், ரொம்ப பொடிசாக இருக்கும். இதுதான் வந்து பருப்பு கீரை. அடுத்து வந்து இந்த பருப்பு கீரையோட பூக்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா குட்டியாக மஞ்சளாக நல்லா வந்து பார்த்தீங்கன்னா இது இன்னும் பூக்களை பூத்துச்சுன்னா நல்லா அழகாகவே இருக்குங்க. இது வந்து பருப்பு கீரையோட பூக்களுங்க. அடுத்து வந்து காணாங்கோழையோட பூக்கள் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இது வந்து காணாங்கோழையோட பூக்களுங்க. இது வந்து ப்ளூ கலரில் இருக்கும் உங்களுக்கு. இந்த கீரையெல்லாம் தனியாக சமைக்கும் போது கசக்கும். இதே மாதிரி எல்லா கீரையோட சேர்த்து நம்ம சமைக்கும் போது நல்லாவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கலப்பு கீரை. இன்னும் எத்தனை கீரை இருந்தாலும் நம்ம மாடி தோட்டத்தில் அது எல்லாமே இதில் ஆட் பண்ணிக்கலாம். பத்து வகையான கீரை கூட நம்ம மாடி தோட்டத்தில் இருக்குது. எல்லாத்தையும் பறித்து ஒரே சமையலுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். அதுதான் கலப்பு கீரை. கலவைக்கீரைன்னு கூட சில ஏரியாவில் சொல்லுவாங்க.
இந்த கீரையை தாங்க அது. இந்த கீரையோட நம்ம வேற இருக்கக்கூடிய எல்லா கீரையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா சண்டி கீரை இருக்குது, இதையும் நான் பறித்து இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த கீரை மட்டும் இல்லைங்க, இருக்கக்கூடிய எல்லா கீரையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா அதில் உள்ள சத்துக்களும் சேர்ந்து ஆடாகும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சண்டி கீரை வச்சுருக்கோங்க, சண்டி முருங்கைன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூட்டு வலியை போக்கக்கூடியதுங்க இந்த சண்டிக்கீரை. இதையும் நம்ம ஒரு நாலு பறித்து இந்த கீரையோட சேர்த்துக்கலாங்க. இங்கே பாருங்கள், இது சேர்த்துக்கலாம். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா முடக்கத்தான். முடக்கத்தான் வந்து இந்த மூட்டுக்காக ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்லலாம். இவங்களையும் நம்ம பறித்து ஆட் பண்ணி போங்க. பாருங்கள், இவங்களும் படர்ந்து கிடக்காங்க. எல்லா கீரையும் நம்ம சேர்த்துக்கலாங்க இந்த கலவை கீரையில். இப்போ நான் இதையும் பறித்து இந்த முடக்கத்தான் கீரையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த கீரையையும் இதோட நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம முருங்கைக்கீரையும் ஒரு நாலு கொத்து ஒடிச்சிருக்கோங்க. இந்த கீரையும் இந்த கலவைக்கீரையோட சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த கலவைக்கீரையை பொறுத்த அளவுக்கு தனித்தனியாக சாப்பிட்டீங்கன்னா ஒரு மாதிரி கசப்பு ஏற்படும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக சாப்பிடும் போது டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. அனைத்து சத்துக்களும் ஒரே குழம்புல நம்மளுக்கு கிடைக்க போகுது இந்த கலவைக்கீரையில். இந்த கலவைக்கீரையும் நீங்களும் சமைச்சு பாருங்கள், ருசிச்சு பாருங்கள். நம்ம தோட்டம் நம்ம ஆரோக்கியம்.